கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்குள்ளே சந்தோஷம் அடைகிறேன். ஆண்டவர் கடந்த போன 2 மாதங்களும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து மகிமையான இந்த மூன்றாவது மாதத்தினுடைய முதலாவது நாளை காணும்படி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த ஆமை மூன்றாவது மாதம் மார்ச் மாதத்தினுடைய வாக்குத்தத்த வார்த்தையாக இந்த முதலாவது நாள் கர்த்தர் தந்திருக்கிற மகிமையான வார்த்தை யாத்திராகமம் 14:14. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய வார்த்தை ஆமை மோசே இடத்திலே ஆண்டவர் கொடுக்கும்போது நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு செய்யக்கூடியதான ரட்சிப்பை பார்ப்பீங்க. மட்டுமல்ல, இன்றைக்கு பார்க்கிறதான எகிப்தியரை இனிமே நீங்கள் என்றைக்கும் காண மாட்டீங்க. கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார் என்ற வார்த்தையை மோசே இடத்திலே கர்த்தர் கொடுக்கிறார். அந்த வார்த்தையை மோசே ஜனங்களிடத்திலே கொடுக்கிறார். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். யுத்தம் நம்முடையதல்ல, யுத்தம் கர்த்தருடையது. பிசாசானவன் பல விதங்களிலே நமக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவதற்காய் பல விதங்களிலே கடந்து வரும்போது ஆமை கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்காகவும் எனக்காகவும் யுத்தம் பண்ணுகிற ஒரு ஆண்டவர் நமக்கு முன்பாக நிற்கிறார். ஆமை இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தியர்கள் பின்தொடர்ந்து வரும் பொழுது ஆமை அவர்கள் பயந்து போனார்கள். ஆமீன் ஸ்தோத்திரம், ஆமீன் ஸ்தோத்திரம். இந்த எகிப்திய சேனைகளினாலே அமிழ்ந்து போவோமோ என்று சொல்லி அவர்கள் ஆமை பயந்து ஆமை அவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருந்த ஒரு நேரத்துல தான் ஆண்டவருடைய வார்த்தை மோசேயை கொண்டு ஆண்டவர் ஜனங்களிடத்திலே சொல்லுகிறார், யுத்தத்தை கர்த்தர் செய்ய போகிறார் என்று. ஆமை இன்றைக்கு பார்க்கிற எகிப்தியனை என்றைக்குமே நீங்கள் காண மாட்டீர்கள் என்று மகிமையான ஒரு வாக்குத்தத்தத்தையும் கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்கிறார். ஆமீன் ஸ்தோத்திரம். யுத்தத்தை கர்த்தர் செய்கிறார். வேதத்துல பார்க்கும்போது ஒரு கோலியாத்து 40 நாள் இரவும் பகலும் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் அவன் சவால் விடுகிறான். பாருங்கள், ஆமை கர்த்தருடைய நாமத்தினாலேயே கடந்து போகிற தாவீதை நாம் பார்க்கிறோம். ஆமீன் ஸ்தோத்திரம். பெலிஸ்தியன் தன் சுய பலத்தை நம்பி அந்த இடத்துல வந்து யுத்த களத்துல நின்று சவால் விட்டு கொண்டிருந்தான். ஆனால் அந்த இடத்துல யார் யுத்தம் பண்ணினார்? கர்த்தர் யுத்தம் பண்ணினார். கோலியாத்து முன்புறமாய் அவனுடைய தலையினுடைய நெற்றி ஆமை மண்ணிலை படுகிற அளவுக்கு அவன் முகங்குப்புற விழுந்தான் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். காரணம், அந்த இடத்துல கர்த்தர் யுத்தம் பண்ணினார். இன்றைக்கு ஆமை உங்கள் வாழ்க்கையோடு பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான கிரியைகள் உங்கள் ஜீவிதத்தோடு யுத்தம் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆமேன். தேவ சமூகத்திலே அமர்ந்திருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவான். இந்த மூன்றாவது மாதத்திலே கர்த்தர் நமக்காய் சில வெற்றிகளை கொடுக்க போகிறார். யுத்தம் என்று சொன்னாலே ஒன்றில் வெற்றி, இல்லை என்றால் தோல்வி. ஆமை, கர்த்தரை நம்பி கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறது, அவருடைய சேனைக்குள்ளே நாம் இருக்கும்போது தோல்வி என்ற வார்த்தைக்கே இதுல இடமில்லை. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணி அநேக காரியங்களிலே வெற்றியை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிறார். வாக்குத்தத்தத்தை விசுவாசியுங்கள், நம்புங்கள், ஜெபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஒரு மூன்றாவது மாதத்தை எங்கள் வாழ்க்கையில காணும்படி செய்தீரே, உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே கர்த்தர் எங்களுக்காய் யுத்தம் பண்ணுவீராக. நாங்கள் உம்முடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கிறோம். ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்தன எகிப்திய சேனைகளை கர்த்தர் யுத்தம் பண்ணி அழித்து போட்டது போல எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சகல பிசாசுனுடைய வல்லமைகளையும் ஆமே கர்த்தர் யுத்தம் பண்ணி அவர்களை அழித்து போடுவீராக. எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மந்திரவாதிகள், பில்லிசூனியம் பண்ணுகிறவர்கள், எதிரான காரியங்கள் செய்கிறவர்கள், எதிரான கிரியைகளை நடப்பிக்கிறவர்களாம் தோற்று போகத்தக்க வண்ணமாய் கர்த்தர் எங்களுக்காய் யுத்தம் பண்ணி ஒரு பெரிய ஜெயத்தை இந்த மாதத்துல தேவன் எங்களுக்கு கொடுக்க போகிறமைக்காக நன்றி. கர்த்தாவே, நீர் எங்களுக்காக காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர், உமக்கு நன்றி. இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகளுடைய வேலைகள், பிள்ளைகளுடைய கல்வி நிலைகள், ஆமை, அவர்களுடைய வாகன பிரயாணங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கிருபை இருக்கட்டும். ஊழியங்களை கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் வியாதிகளிலிருந்து விடுதலைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து சகல விதமான ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை நடத்துவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.